அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு அவசர பதிவுன்னு கூட எடுத்துக்கலாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பிரதோஷம், இந்த நாளானது பிரதோஷ வழிபாடு நம்ம செய்யறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட ருணம், அது கடனாக இருக்கலாம், இல்லை மனசில் கூட இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகளாக இருக்கலாம், நோய்களாக இருக்கலாம், இல்லை வேறு எது வேணாலும் இருக்கட்டும், நமக்கு வருத்தம் தரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ருண விமோசன பிரதோஷம் தான் சொல்லலாம். இந்த நாளில் நம்முடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கும் நம்முடைய கஷ்டங்கள் நமக்கு போகிறதுக்கு நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயமும் அற்புதமான ஒரு வரி மந்திரம். இன்றைக்கி இந்த பதிவு சீக்கிரமாக இப்போ பார்த்துட்டீங்க. இன்றைக்கி அந்த நம்ம பிரதோஷ நேரம் 4:30லேருந்து 6 மணி, அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா தாராளமாக இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லலாம். இல்லை பதிவு தாமதமாக தான் பார்க்குறவங்க இன்று இரவுக்குள்ளேயாச்சும் இந்த ஒருவரி மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்களேன். எப்படிப்பட்ட வேண்டுதல்களும் கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருளால் நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்குள்ள முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷமானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் பிரதோஷம் நமக்கு வழிபாடு பண்ணுறது நமக்கு கோடி புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து சிவபெருமானை நினச்சி ஓம் நம சிவாயங்கிற அந்த எளிய ஒருவரி மந்திரத்தை சொன்னால் கூட போதும், எப்படிப்பட்ட ருணத்திலிருந்தும் நமக்கு விமோசனம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இன்றைக்கி கோவிலுக்கு நிறைய பேர் போவாங்க. ஆனால் நிறைய இடத்துல இன்றைக்கி மழை பெய்யுது. அதனால் உங்களுக்கு கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறவங்க தாராளமாக கோவிலுக்கு நீங்கள் மறக்காமல் வில்வ இலைகள் கொண்டு போய் சுவாமிக்கு வந்து சமர்ப்பிங்க. இப்போ அப்படி பண்ண முடியலம்மா, வீட்டில் தான் இருக்கோங்கிறவங்க வீட்டில் வில்வ இலைகளோ இல்லை உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வச்சுட்டு நம்ம வந்து ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு சுவாமிக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து சொல்லக்கூடிய அற்புதமான ஒருவரி மந்திரம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கர்மாவும் நமக்கு உள்ள கர்ம வினைகள் இது எல்லாம் கரைவதற்கு. இப்போ கோவிலுக்கு நம்ம நீங்கள் போகிறவங்களா இருந்தீங்கன்னா இப்போ கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய கையில் சின்னதாக ஒரு கவரில் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு இந்த அரிசி பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக மிக்சியில் போயிட்டு நம்ம வந்து லைட்டாக அரைச்சிக்கிட்டோன்னா ஒரு பொடி மாதிரி கொஞ்சம், அதை ரொம்ப அரையக்கூடாது, கொஞ்சம் 1க்கு 2 நம்ம லைட்டாக அரைச்சிட்டு அந்த ஒரு பொடியை ஒரே ஒரு கைப்பிடி கொஞ்சோண்டு வெல்லம் இருந்தாலும் வெள்ளைப்பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது இருந்தாலும் லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கிட்டு கோவிலுக்கு போகிறப்ப இது நம்ம கையில் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா அந்த வெல்லம் இருக்கிறதுனால அந்த ஈரப்பதமாகி கையெல்லாம் அப்படியே ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் ஒரு கவர் இல்லை டிஃபன் பாக்ஸு அது மாதிரி எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலை நம்ம ஆத்மார்த்தமாக ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு சிவனை நம்ம வழிபட்டதுக்கு அப்புறமேட்டு கோவில் பிரகாரம் சுற்றுவோம் பார்த்தீங்களா, அப்படி சுற்றி வரப்போ அங்கே இருக்க ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே ஒரே ஒரு கைப்பிடி அரிசி மட்டும் வெல்லத்தோடு கலந்து இன்றைக்கி ஒரு தானம் மட்டும் நம்ம பண்ணிட்டாலே போதும், எப்படிப்பட்ட கர்ம வினைகளும் கண்டிப்பாக தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது.
இப்போ எங்களால் அப்படி கோவிலுக்கு போக முடியல, நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம் அப்படிங்கிறவங்க இன்றைக்கி மாலை நேரத்துலையோ இல்லை ராத்திரி படுக்க போகிறதுக்குள்ளே ஒரே ஒரு கைப்பிடி அரிசி இதே மாதிரி நம்ம சொல்லுகின்ற முறையில் பண்ணிவிட்டு உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் அந்த நிலவாசலுக்கு வெளியில் நீங்கள் வந்து ஏதாவது மரங்கள் இருந்ததுன்னா மரத்துக்கு கீழே போட்டுடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்முடைய வாசலை நீங்கள் லைட்டாக தூவி விட்டாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் காலையில் பார்க்குறதுக்குள்ளே ஏதாவது எறும்புகள் ஈகள் அப்படி தான் சாப்பிட்டுட்டு போயிருக்கும். இந்த ஒரு எளிய விஷயம்தான், ஆனால் நமக்கு ரொம்ப அதிக நேரம் ஒன்றும் ஆகாது. ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான் இது. நம்ம செய்யறதன் மூலமாக கண்டிப்பாக நம்முடைய கர்ம வினைகளானது கரையும் ஒரு ஐதீகமாக இருக்குது. கர்ம வினைகள் குறைய ஆரம்பிச்சிட்டாலே நம்முடைய கடன் தொகையானது குறையும், நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாமே குறைந்து சந்தோஷமானது அந்த இடத்துல பெருக ஆரம்பிக்கும். அதனால் எளிமையான இந்த ஒரு வழிபாட்டு முறை மட்டும் இன்றைக்கி பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ கோவிலுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க கோவிலில் பிரசாதமாக வில்வ இலைகள் நம்ம இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம அன்றைக்கி கேட்டு வாங்கிட்டு சிவனுடைய பாதத்திலிருந்து அந்த சுவாமி உள்ளேருந்து தான் எடுத்து கொடுப்பாங்க பூஜையிலேருந்து. அதில் ஒரே ஒரு வில்வ இலை மட்டும் ஒரு மிளகு மட்டும் வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா எப்படிப்பட்ட தீராத நோய் நமக்கு உடம்புக்குள்ளே நம்ம எவ்வளவோ நம்ம மெடிசன்ஸ் எடுத்துட்டோம், எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், ஆனால் சில வியாதிகள் மட்டும் குணமே ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க ஒரு மிளகு அந்த ஒரே ஒரு வில்வ இலை மட்டும் வச்சு மென்று நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நாள்பட்ட வியாதியும் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஏதாவது ஒரு மிராக்கள் நடந்த மாதிரி அந்த வியாதிகள் குணமாகிறத நீங்களே பார்க்கலாம். இது எப்பயுமே செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய எல்லா பிரதோஷத்துக்கும் இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வீட்டில் இருக்கக்கூடிய வில்வ இலை எடுத்துக்கிறதுங்கிறது அந்த அளவுக்கு வந்து விசேஷம் கிடையாது. கோவிலில் சிவனுக்கு அந்த நிறைய இன்னைக்கு அர்ச்சனைகள் பண்ணியிருப்பாங்க, அபிஷேகங்கள் பண்ணியிருப்பாங்க. அப்படி அந்த சிவனுடைய பாதத்திலிருந்து எடுக்கக்கூடிய வில்வ இலைக்கு வந்து ரொம்ப விசேஷம். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த ஒரு மெத்தடை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கணும், கோரிக்கைகள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி சொல்லக்கூடிய அற்புதமான சிவ மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் கோவிலில் சொல்லலாம், வீட்டில் சொல்லலாம், இல்லை இப்போ ஒரு ஆஃபீஸில் தான் உட்காந்துருக்கீங்க அந்த இடத்துல கூட சொல்லலாங்க. ஏன்னா இதை வந்து நம்ம வந்து கணக்குகள் எண்ணிக்கைகள் வேணால் மனசுக்குள்ளே ஆத்மார்த்தமாக ஒரு 5 நிமிடம் இல்லாட்டி ஒரு 10 நிமிடம் நம்ம அப்படியே நம்ம ஒதுக்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை இன்றைக்கி ராத்திரி வந்து 12 மணிக்குள்ளே கூட நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ரீங் சிவ சிவ, ஓம் ரீங் சிவ சிவ. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம மனசுலக்குள்ள சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நினச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நாள் ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த ஆசை வந்து நிறைவேறினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கையை எண்ணத்தை வந்து இன்றைக்கி சிவன்கிட்டையும் பார்வதிக்கிட்டையும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எப்படிப்பட்ட ஆசைகளாக இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை சிவபெருமானுடைய அருளால் கண்டிப்பாக நடக்குங்க. இப்படி எளிமையான முறையில் இன்றைய தினம் நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் என்றைக்குமே சுபிக்ஷந்தாங்க.
இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் நமக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.